என்ன சொல்லணும் சொல்லுங்க.
சாரிங்க, நீங்கள் ரெண்டு தடவை டிவோர்ஸ் ஆன பொண்ணுன்னெலாம் எனக்கு தெரியாது. அதனால் ஏதோ ரொம்ப வருத்தத்தில் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்குங்க. நீங்கள் ரொம்ப அமைதியாக இருப்பீங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சூப்பராக ஹேண்டில் பண்ணுவீங்க. அதான் எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சது.
என்னை எங்க பார்த்தீங்க? என்னை பத்தி உங்களுக்கு எப்படி தெரியும்?
நீங்கள் வேலை செய்கிறதே என் கம்பெனியில் தாங்க.
என்ன
நான் உங்களை தினமும் பார்ப்பேன். ஆனால் நீங்கள் என்னை பார்த்ததே இல்லை. எனக்கு கல்யாணம்னு ஒன்று நடந்தால் அது உங்கள் கூட தாங்க. உங்கள் மனவேதனையை என்கிட்ட சொல்லுங்கள். நான் விரும்புகிற பொண்ணு எந்த சங்கடத்துலையும் எனக்கு இருக்கக்கூடாது. என்கிட்ட சொல்லுங்கள்.
சொல்றேன்?